தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செல்லூர் ராஜூ அதிமுகவிலிருந்து விலகலா? செல்லூர் ராஜூ அதிமுகவிலிருந்து விலகலா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக முன்னாள் அமைச்சர், மதுரை மாவட்ட செயலாளர், அதிமுகவின் அமைப்பு செயலாளர் செல்லூர் ராஜூ. இவர் அடிக்கடி சர்ச்சையான கருத்துக்களை கூறி சர்ச்சையில் சிக்கிக்கொள்வார். தற்பொழுது ராகுல் காந்தியை அவர் புகழ்ந்து தள்ளியுள்ளார். ராகுல் காந்தி பொதுமக்களோடு அமர்ந்து ஒரு உணவகத்தில் உண்ணும் புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு, இவ்வளவு பெரிய ஒரு தலைவரை நான் பார்த்ததில்லை, ஒரு இளம் தலைவரை பார்த்ததில்லை, நான் பார்த்து நெகிழ்ந்த இளம் தலைவர் ராகுல் காந்தி என்று செல்லூர் ராஜூ புகழ்ந்து தள்ளியுள்ளார். செல்லூர் ராஜூ ராகுல் காந்தியை புகழ்ந்து தள்ளியது அதிமுகவில் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவில் எடப்பாடிக்கு எதிராக கலகம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வேலுமணி தலைமையில் ஒரு அணி செயல்படுவதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தூக்கி எறிந்துவிட்டு ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவுக்கு தலைமையேற்க வருமாறு அதிமுகவில் பலர் விரும்புவதாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் செல்லூர் ராஜூ அவர்கள் ராகுல் காந்தியை புகழ்ந்து தள்ளியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் அவர்கள் செல்லூர் ராஜுவுக்கு நன்றி தெரிவித்து உள்ளார். இதனை செய்தியாளர்களிடம் கேட்டபொழுது செல்லூர் ராஜூ அவர்கள், ராகுல் காந்தி ஒரு இளம் தலைவர், சிறந்த தலைவர் என்றதால் தான் புகழ்ந்து கூறியதாக கூறியுள்ளார். அதிமுகவில் தங்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டுள்ளதா என்று கூறியதற்கு அதிமுகவில் தனக்கு அதிருப்தி ஏதும் இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். அதிமுகவில் அதிருப்தி ஏதும் இல்லை என்று கூறியதிலிருந்து இப்போதைக்கு செல்லூர் ராஜூ கட்சியிலிருந்து விலக முடிவு செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. ஆனால் அதிருப்தியில் இருக்கிறாரா இல்லையா என்று தெரியவில்லை. ராகுல் காந்தியை ஏன் புகழ்ந்தார் என்றும் தெரியவில்லை. ஒருவேளை அதிருப்தியில் கண்டா இருக்கிறாரா என்பதும் தெரியவில்லை. இன்னும் சற்று நாள் பொறுத்திருந்து பார்ப்போம். செல்லூர் ராஜூ அதிமுகவிலிருந்து விலகுகிறாரா அல்லது அதிமுகவிலே தொடர்கிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.